ஆம புகுந்த இடமும் அமினா புகுந்த இடமும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சி அரசியல்ல யார் கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அதோட அந்த கட்சி மணாலு அது தேரெடுத்து தெருவில் விட்டது கதையா போயிடுது. இன்னைக்கு அந்த கட்சி ஆந்திராவில் இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு வெற்றி பெற்று கூட்டணி அமைத்ததால் வெற்றி பெற்று சந்திரபாபு நாயுடு என்ற ஒரு மனிதர் முதலமைச்சரை உட்கார வச்சுட்டு அது கூட்டணி சேர்ந்த பவன் கல்யாண் ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோப்பான்னு அந்த கட்சி பண்ணிடுச்சு. இன்னைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட நல்ல ஆலோசனையோ கெட்ட ஆலோசனையோ அந்த திருப்பதி தெய்வத்துடைய சன்னிதானத்தில் ஒரு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அரசியலை செய்ய போய் நீ பவன் கல்யாணம் வந்து அவர் வழக்கமாக 100 ரூபாய்க்கு நடிப்பான்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறதா சொன்ன இவர் 1500 ரூபா நடிக்கிறார். இது எந்த அளவுக்கு நல்லது கெட்டது, இதை பத்தி அரசியல் ஆளுமை, அரசியல் வல்லுநர், அரசியலே ஊறி திளைத்த நமது செம்மொழி நம்பியின் செம்மொழி டிவியின் நிறுவனர், நிர்வாக இயக்குனர், மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். சார் வணக்கம்.
ஒரு கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி போடுகிறதோ அந்த கட்சியை அந்த கட்சி பணாவாக்கிவிடும். இது உலக அகில உலக மட்டும் கிடையாது. நீங்க இன்றைக்கு அந்த கட்சியுடைய வரலாறுகளை பார்ப்பீர்கள் என்றால் அது ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சி கூட போய் கூட்டணி போடுவான். அப்புறம் கூட்டணி போட்ட கட்சி அங்க ஆளுங்கட்சியா இருப்பான். அப்புறம் அவன் ஒண்ணும் இல்லாத இவன் ஆளுங்கட்சி ஆயிடுவான். அது எது? அதுதான் பிஜேபி. அதை தான் நீங்க சொல்றீங்கன்னு புரியுது. ஆந்திராவில் இப்ப சந்திரபாபு நாயுடும் பிஜேபியும் கூட்டி குழாவிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால நீங்க சொல்றீங்க கூடி சீக்கிரம் சந்திரபாபு நாயுடு கட்சி ஒண்ணுமே இல்லாத போயிடும்னு சொல்றது புரியுது. அருமைக்குரிய கல்யாண்னு ஒருத்தர் நடிகரா இருந்தார். யார் அவருன்னா ஆந்திராவில் சிரஞ்சீவின்னு ஒரு நடிகர் இருந்தாருங்க. அவர் அப்படிதான் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அந்த கட்சியை அவரால் நடத்த எடுத்துக்க முடியாம போய் காங்கிரஸ்ல கரைஞ்சிட்டாரு. கரைஞ்ச பிறகு அவர் ஒரு எம்பி கொடுத்தாங்க. அப்படி இப்படி இப்படி இப்படியே போயிட்டார். இன்னைக்கு அவருடைய தம்பி வந்திருக்கார் பவன் கல்யாண்னு. அவர் வந்து ஏதோ ஆந்திராவில கொஞ்சம் அப்படி இப்படி நடிகர்
இல்ல 15 வருடங்களாக கட்சி ஆரம்பிச்சு போனியாகாம டெபாசிட்லாம் வந்து இன்னைக்கு கூட்டணி போட்டு ஜெயிச்சிருக்கிறார்.
அவரு போனி ஆவாத இருந்த பவன்குமார் இப்ப ஏதோ ஒரு கூட்டணியில ஒரு ஆந்திரா நம்ம சந்திரபாபு நாயுடு சேர்ந்து ஏதோ ஆட்சி பிடிச்சிருக்காங்க. அருமையா சொன்னீங்க, பிரமாதமா சொல்றீங்க.
50 ரூபாய்க்கு நடுறான்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறான்றீங்களே, உண்மைதான். அவர் என்னவோ இந்த திருப்பதி கோயில் விஷயத்துல பெரிய இது மாதிரி அந்த காவி சட்டையை போட்டுக்கின்னு காவி வேட்டியை கட்டிக்கின்னு அதுக்கு திருத்தி ஃபுல்லா புட்டை கிட்ட வச்சுக்கின்னு நான் சனாதானத்தை காப்பாற்றுவேன், திருப்பதி லட்டிலே தவறு நடந்து விட்டது இப்படி சொல்லிட்டு இருந்தாருங்க. ஏதோ சொல்லிட்டு போறாரு, நம்ம அதை ஏதோ நோ கொஸ்டின். நம்ம பாவம் அந்த கார்த்தி ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, தமிழ் நடிகர், யாரு?
ஏங்க நம்ம சிவகுமார் சார் பையன்
சிவகுமார் சாருடைய பையன். அவர் என்ன பண்ணாரு, அவர் ஏதோ ஒரு படத்துல ஷூட்டிங் இதுல ஒரு ஃபங்க்ஷன்ல சொல்லிட்டு இருந்தப்போ லட்டு தின்ன ஆசையான்னு, அதெல்லாம் நமக்கு இப்போ அந்த ஆசையே இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு ஜோக்குக்கு சொன்னாருங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, பவன் கல்யாண் பயங்கரமா அவரை கண்டிச்சு நான் அப்படிலாம் இல்லை, சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அவரை வந்து சீன் போட்டார். அதற்கு பிறகு என்னாச்சுன்னா, அந்த பிரகாஷ் ராஜ் வெளிநாட்டுல ஷூட்டிங்ல இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த லட்டு விஷயத்த கேட்டாங்க. அவர் என்ன சொன்ன, இதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு, அது வானாங்க விடுங்கன்ட்டாரு. அவரை விட அதுதானே தேவையில்லைன்னு தான் சொன்னாரு. அதுக்கே போய் அவரை போய் நோண்டிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் தேவையில்லாதது தானே. அவர் ஒன்றும் தப்பா சொல்லலையே. நான் கேட்கிறேன், பவன் கல்யாண் ஆனாலும் சரி, சந்திரபாபு நாயுடு ஆனாலும் சரி, முன்னாடி இருந்தாரு ஒரு ரெட்டியாரு, ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சொந்தக்காரர். அவங்க அப்பா ராஜசேகர் ரெட்டி இருக்கிறப்பயும் அவரு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு தலைவராக இருந்தாரு. இப்போ இவர் வந்த பிறகு, ஜெகன்மோகன் வந்த பிறகு தலைவராக இருந்தாரு. அவரு வந்து அருமையான ஒரு தலைவர், நல்ல நிர்வாகம் தான் பண்ணியிருந்தார். அவர் பேரு சுப்பா ரெட்டின்னு பேரு. அவரு வந்து பாவம் டென்ஷன் ஆகி அவரு ராத்திரி எல்லாம் தூங்காம பாவம் ரொம்ப சிரமப்பட்டாரு. உடனே அவர் என்ன பண்ணாரு, அவரு திடீர்னு வந்துட்டாருங்க. ஒரு நாள் நேத்து திருப்பதி கோயிலுக்கு நேரா வாசலாண்ட வந்தார். வாசலாண்ட வந்து அவரு தேங்காய் வாங்கி சூடம் கொளுத்தி அங்க திருப்பதி கோயிலுக்கு முன்னாடி அந்த வாசல்ல உடைச்சி, நான் தவறு செய்திருந்தால், திருப்பதி லட்டுல நான் ஏதாவது கலப்படம் செய்திருந்தால் என் குடும்பமே அழிட்டம்னு பாவம் திருப்பதி வெங்கடாச்சலபதிட்ட சத்தியம் பண்றாருங்க. ஒரு பாவம் அவரு சத்தியம் பண்ண உடனே அங்கிருந்த போலீஸ்காரன் என்ன பண்றான், அவரை பிடிச்சி இழுத்துன்னு விட்டான் கப்புன்னு கொக்கி போட்டு.
தூக்கிட்டு போட்டாங்களா?
யார? ஆமாமா, ஏன்டா தூக்கிட்டு போடான்னு கேட்டா அந்த மாதிரி உடைக்க கூடாதான் கோயிலுக்கு எதிர்க்க, அவரை பிடிச்சி தூக்கின்னு போயிட்டான். யாரு? தேவஸ்தானத்துக்கு தலைவராக இருந்தவரை, கடந்த ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னா தலைவராக இருந்தவரை அள்ளிக்கிட்டு போயிட்டான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு பிரச்சனையும் தேவையா? நான் சந்திரபாபு நாயுடையும் சொல்றேன், பவன் கல்யாணியும் சொல்றேன், இந்த நெய்யை நீங்க வந்து சாம்பிள் எடுத்தீங்களே, முறையா செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை இல்லை. இப்போ ஜெகன்மோகன் இருக்கிறப்போ டெண்டர் விடுறாங்க. டெண்டர் விடுறப்போ 4 கம்பெனி டெண்டர்ல வந்து சக்சஸ் பண்றாங்க. குறைந்த விலையில, எது குறைந்த விலையோ அதை தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுல அக்மார்க் நெய், அந்த அக்மார்க் நெய்யை தான் அவங்க வாங்குறாங்க. அக்மார்க் நெய்யினுடைய சுத்தத்தை யார் சொல்றதுன்னா அதுக்குன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அக்மார்க் நிறுவனம். அது வந்து அரசனுடைய மதிப்பு பெற்றது, அரசனுடைய நிறுவனம்னே வச்சுக்கோங்களேன்.
நிறுவனம்.
அவங்க வந்து அதெல்லாம் பரிசோதனை பண்ணி கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் இருந்தாதான் அதை எடுப்பாங்க அந்த நெய்யை. அப்படி எடுக்கிறப்ப தமிழ்நாட்டில இருந்து ஒரு நெய் ஒரு வியாபாரி, அது ஏகே நெய் ஃபேக்டரியில இருந்து திருப்பதிக்கு போகுது.
ஆமா,
இது என்ன ஆகி போச்சுன்னா, திட்டம் போட்டு இதை வந்து இந்த நெய்யில இருந்து சாம்பிள் எடுக்கிறாராம். 4 நெய்யும் சாம்பிள் கொடுக்குறாராம். 4 நெய்யிலேயே 3 நெய் ஓகே ஆகி போச்சான். இந்த நெய்யில வந்து கலப்படம் இருக்குது சொட்டு
அந்த நெய் வந்து 5% தான் வாங்கக்கூடியதுல இருக்குதான். அந்த 5% சாம்பிள் எடுக்கிறாங்க.
சாம்பிள் எடுத்து அந்த வந்து எடுத்துட்டு போய் எங்க கொடுக்குறாரு? குஜராத்ல கொடுத்தாராம். குஜராத்ல பார்த்துட்டு இதுல கலப்படம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இது சொல்லிட்ட பிறகு அதை என்ன பண்ணணும்? சப்போஸ் அது கலப்படம் இருக்குதோ இல்லையோ, அந்த இடத்துக்கு நான் போக விரும்பல. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை வந்து நம்ம வெளியில சொன்னோமா இந்துக்கள் மனது புண்படும், வருத்தப்படுவான். கடவுளை அப்படியே மனசார ஒரு புனித ஸ்தலமா தன்னுடைய குறைகளெல்லாம் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தா நமக்கு நல்லது நடக்கின்ற நம்பிக்கையான இடம். அந்த திருப்பதி லட்டை வந்து அங்க வாங்கி கிடைக்கலன்னா நான் கூட போயிருக்கிறேன் அங்க கோயிலுக்கு, அலைஞ்சி திரிஞ்சு அந்த திருப்பதி லட்டை வாங்கின்னு வரதுக்குள்ள படாத பாடு லைன்ல நின்று வேர்த்து விறுவிறுத்து வாங்கி வர சூழ்நிலைலாம் இருந்ததுங்க. அப்படி வாங்கிட்டு வந்து அதை 175 கிராம்ல அந்த லட்டு தரான். அதை நடுவுட்ல வச்சு அதுக்கு தீபார்த்தனை காட்டி அது கூட தழுகை செஞ்சு அந்த தழுகையை வைத்து படைத்து வெங்கடாச பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு கையெடுத்து கும்பிட்டு அந்த அளவுக்கு புனிதமான இடம் அது. அந்த லட்டை சாப்பிடுவோம், உறவினர்களுக்கு கொடுப்போம், குழந்தைகளுக்கு கொடுப்போம், பெரியவங்களுக்கு கொடுப்போம், நண்பர்களுக்கு கொடுப்போம், நம்ம வேலைகளை செய்யற இடத்துலயும் போய் கொடுப்போம். இப்படி அந்த லட்டு வந்து அவ்வளவு மரியாதைக்குரிய ஒரு லட்டு. இந்த லட்டை அதுல இப்படி நீ கலந்துருக்குதுன்னு சொன்னா எப்படி சொல்லலாம் ஓப்பன்ல நான் கேட்கறேன். துறை ரீதியா நடவடிக்கை எடுத்துக்கலாம். அவன் தப்பே பண்ணியிருந்தால் கூட, தப்பு பண்ணானா இல்லையா நான் சொல்ல வரல, தப்பு பண்ணானோ இல்லையோ எனக்கு தெரியாது, பெருமாளுக்கு தான் தெரியும். அதை நீ வந்து ஓப்பன்ல சொல்ல வரல. ஏன் சொன்ன, அந்த ஜெகன்மோகன் மேல கெட்ட பேர் வரணும் ஆனா திட்டமிட்டு பண்றீங்க, அவர் பேர்ல வந்து சொல்லிட்டீங்க ஓப்பன்ல. அது எவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாக்கி போச்சு. அந்த கோயில் இருக்கிற புனிதத்தை நீங்க இப்படி பண்ணலாமா? அந்த லட்டு பேர்ல நீங்க அப்படி சொல்லலாமா? சரி, அந்த லட்டு சாப்பிட்டு அதுல வந்து ஏதாவது இது நீங்க சொன்ன மாதிரி கலப்படம் இருந்தா அது ஈஸியா சாப்பிடணும்னு தெரியும் டேஸ்ட். யாராவது அதை சாப்பிட்டு வாந்தி கிந்தி எடுத்தாங்கன்னா, வெஜிடேரியன் சாப்பிட்றவன் அதை சாப்பிட்டு என்ன வாந்தி கிந்தி எடுத்தாங்கன்னா பிடிக்கலையா கும்பிட்டலா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏதோ ஆட்சி மாறிச்சு சாம்பிள் எடுத்தேன்றீங்க, பார்த்தீங்க அதில் கலப்படம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப நீங்க சாம்பிள் எடுக்கிறப்போ அந்த கம்பெனிக்காரங்க இருந்திருக்கணும் இல்லையா?
அவர்கிட்ட ஒரு சாம்பிள் கொடுக்கணும்,
அந்த கம்பெனிக்காரங்கிட்டே ஒரு சாம்பிள் கொடுக்கணும், அவங்ககிட்டயே ஒரு கையெழுத்து வாங்கணும். வாங்கி நீங்க வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி டெஸ்ட் அனுப்பிச்சு ரிப்போர்ட் வாங்கி போகணும்.
டெஸ்ட்டுக்கு அனுப்பணும்.
இந்த மாதிரி முறைப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா?
சரி, ஜெயிச்சுட்டா ஓகே, தோத்து விட்டாக்க அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ம் அப்ப அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அது தராம நீங்களே சர்வாதிகாரமா எடுத்து அவன் பேர்ல குற்றச்சாட்டை நீங்களே வழிகட்டாயமா சுமத்தி ஏன் இதெல்லாம் நான் ம்
இதுல என்ன வேடிக்கைன்னா, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியை மட்டுப்படுத்துறதா சந்திரபாபு நாயுடு பண்ண போய் இன்னைக்கு பாஜகவுடைய எழுதப்படாத அறிவிக்கப்படாத உறுப்பினரா பவன் கல்யாண் ஆயிட்டார்.
ம் ஆமா. இப்போ இது எப்படி எப்படியோ போய் கடைசியில பவன் கல்யாண் இன்னைக்கு அவரு என்னவோ பெரிய இது மாதிரி இது பண்ணிட்டு இருக்காருங்க.
இல்ல பாஜக கூட சப்போர்ட் ஆகி பாஜக கூட இணைஞ்சு அது இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு வழக்கம் போல அந்த அந்த சாஸ்திரப்படி வந்து அந்த கட்சி சேர்ந்த உடனே சந்திரபாபு நாயுடு காலி பண்ணிட்டு பவன் கல்யாண் தலைமையில முதலமைச்சராக போறார்.
ம் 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 அதான். ஆக நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து அந்த மாதிரி கலப்படம் செய்த தவறு. ஆனா அரசியலுக்காக நீங்கள் செய்கின்ற இந்த வேலைகளை எல்லாம் நாமெல்லாம் சாதாரணம். இறைவன் மிகப்பெரியவன், அந்த பெருமாளே எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. பெருமாள் பேரை கெட வச்சு அதுல அரசியல் பண்ணணும்னு யாராவது தவறா நினைச்சா அதெல்லாம் பெருமாளே பார்த்துக்குவாரு. இறைவன் தீர்ப்பு எதுவோ அது நடக்கும். இறைவனுடைய நீதிமன்றத்திலே அதற்குரிய விலை கிடைக்கும் என்று கூறி.